சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. ஆல்வெளி கிழங்குல சிப்ஸு, பக்கோடா அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ருப்போம். இப்போ ஆல்வெளி கிழங்கு vada பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா ஆல்வெளி கிழங்கு ஒரு அரை வேக்காடில் வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் சேர்த்துக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சா வேக வச்சு எடுத்தது தாங்க இது. ஆல்வெளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சது எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். அரைச்சதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். கை கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். நான் அந்த சைடு வந்து எண்ணெய் காய வச்சுக்கிறேன். நல்ல டேஸ்ட்டு வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, அதோட கொஞ்சம் சீரகம், அதோட இதுக்கு தேவையான உப்பு. ரொம்ப ஈஸி. துருவி கூட நீங்கள் சேர்க்கலாம். வேக வச்சு சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ஆல்வெளியோட ஸ்மெல் வராது. இப்போ உப்பு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது மாவுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கையில் தொட்டுக்கோங்க, தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் பிசைய வரும். தண்ணி தொட்டு தொட்டு நல்லா அந்த உப்பு, இது வெங்காயம் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. தண்ணியாக இருந்தால் கூட கொஞ்சம் பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப இதுக்கு இன்க்ரீடியன்ட் தேவை கிடையாது. பக்கத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு பிசைஞ்சு கொடுங்க. அப்போ நம்ம கையில் ஒட்டாது. இப்போது ஒரு vada மாவு பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த மாவை செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா வேணும் போது நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், vada மாவு ரெடி ஆகிடுச்சு. ஆல்வெளி வடைக்குரிய மாவு ரெடி ஆகிடுச்சு. இது இருக்கட்டும். எண்ணெய் காய விட்டுருக்கேன். எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. நல்லா மெல்லிசாக உங்கள் விருப்பப்படி எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வச்சு நல்லா ஹோல்ஸ் போடணும்னா போட்டுக்கோங்க. இதில் வேணும்னா நம்ம ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதில் கீரை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வேகட்டும். ஃப்ளேம் கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோங்க. முதல்ல போட்ட vada முதல் போட்ட vada வெந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் அவ்வளோ குடிக்காதுங்க. நல்லா ஈஸியாக செய்யக்கூடியது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஆல்வெளி vada ரெடி ஆகிடுச்சு. கரக்கர முறு முறுன்னு இருக்கும். பாருங்கள், ஒன்று நான் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா உள்ள நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆல்வெளியில் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ்.